ஆரூரா தியாகேசா. பற்றி நின்ற பாவங்கள் பாற்றல் வேண்டில், பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில், பரகதிக்குச் செல்வதற்கோர் பரிசு வேண்டில், பரகதிக்குச் செல்வதற்கோர் பரிசு வேண்டில், சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க வேண்டில், சுற்றி நின்ற சூழ்வினைகள் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க வேண்டில், சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சாவண்ணம், சொல்லுகேன் கேள் நெஞ்சே துஞ்சாவண்ணம், உற்ற உற்றவரும் உறுதுணையும் நீயே அன்றி, உற்றவரும் உறுதுணையும் நீயே அன்றி, உன்னையல்லால் ஒரு தெய்வம் உள் உலகே என்றும், உன்னையல்லால் ஒரு தெய்வம் உலகே என்றும், புற்றிர புற்றரவர் சார்ந்த புண்ணியாவென்று புனிதாவென்றும், போற்றரகச் சார்ந்த புனிதாவென்றும், பொழில் ஆரூர் என்றே போற்றானில்லே, பொழில் ஆரூர் என்று போற்றானில்லே. ஆரூரா தியாகேசா. தியாகேச பெருமான எவ்வளவு நம்மெல்லாம் ஒரு பேர் ராமசாமின்னு வச்சா ராஜுன்னு செல்லமாக ஒரு நிக்நேம் வச்சு கூப்பிடுவா. மனுஷர்களுக்கெல்லாம் ரெண்டு பேர் வச்சுருப்போம், ஒரு பேர் அல்லது ரெண்டு பேர். அதுமாரி கோவிந்தராஜன் வச்சுப்பா கூப்பிடுவா, கோவிந்த கோவிந்தன்னு தான் கூப்பிடுவா. அதுமாரி ராமச்சந்திரன் பேர் வச்சுப்பா, ராமு ராமும் பால சந்திரா சந்திராம்பா, இவ்வளோ தான் சொல்லுவா ஷார்ட்டாக. அல்லது அதே மாதிரி நாராயணான்னு வச்சா நாராயணான்னு ஃபுல்லாக கூப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் தியாகராஜ பெருமான சமயக்குறவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எவ்வளவு செல்ல பேர் வச்சு போற்றிருக்காருன்னா அதுலேருந்தே அவரோட பெருமையை தெரியுது. தியாகராஜர் வந்து தியாகராஜர்னு ஒரு பேர் அழைக்கிறார், தியாக வினோதகர்னு ஒரு பேர் அழைக்கிறார், செவ்வந்தி தோடழகர் அப்படி அப்படின்னு ஒரு பேர் அழைக்கிறார், செம்பொற் சிம்மாசனாதிபதினு இன்னொரு பேர். அதோட முன்னிலும் மும்மடங்கு பின்னழகர். அவ அந்த தியாகராஜா கோயிலில் சிவாச்சாரியார்லாம் அப்படி அலங்காரம் பண்ணுவான். சுவாமி இந்த உற்சவத்துக்கு வெளியில் கிளம்பிட்டாருன்னா, கோயில் யதாஸ்தானத்தை விட்டு கிளம்பிட்டாருன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். தியாகேசா தியாகேசா ஆரூரா ஆரூரான்னு அப்படி தூக்கி அஜபா நடந்து தூக்கி முன்னும் பின்னும் சைடில் ஆடி மேலே ஏந்தி மூச்சை முழு உள்ளிருந்து வாங்கி வெளிவிடுதல் தானே, மகாவிஷ்ணுவோட ஹிருதயத்துலேருந்து தானே வந்தார். அதனால் அது முன்னினும் மும்மடங்கு பின்னழகர். அது கருணாகரன் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதுக்கு குஞ்சலம் ஜடையெல்லாம் போட்டு அந்த அது தூக்கி தூக்கி விழும். அவ்வளோ அருமை அற்புதமாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பின்னாடியே பார்த்துட்டு இருக்கலாமான்னு தோணும். அதெல்லாம் முன்னிலும் மும்மடங்கு பின்னழகர், கருணாகரன் தொண்டைமான். அப்புறம் அது கம்பி காதழகர், காது அப்படியே குஞ்சு காதாக இருக்கும். அவரோட பாத தரிசனத்தையும் வருஷத்துக்கு ரெண்டு நாள் தான் பார்க்கலாம். அது அற்புதமான காட்சி. பா பாத தரிசனத்தை நீ முழுக்களும் பார்த்துட்டு இருக்கலாம் அங்கே.
மெய்யன்பர்கள் பக்த கோடிகள் தான் ஆயிரக்கணக்கான பக்த கோடிகள் வந்து தரிசனம் பண்ணுறா. அதனால ரொம்ப நேரம் இங்கே நின்றுட்டு பார்த்து அடுத்த வாழ்க்கை இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட கம்பி காதழகர் கருணாகரை தொண்டமான், அதோட ராஜ சிம்மாசனாதிபதி ராஜாதி ராஜன் தியாகராஜன் அப்படின்னு இன்னும் இவருக்கு மகாராஜன் வருகிறார் வருகிறார்னு சொல்லுவா. அதேமாரி அப்பேற்பட்ட தியாகேச பெருமானுக்கு இன்னும் பல பல அறுபத்தி மூணுக்கு மேலே செல்ல பெயர்களை வச்சு அவரை மனமுருகி ஒவ்வொருத்தரும் வேண்டிகிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட எல்லாம் வல்ல ஸ்ரீ தியாகேச பெருமானோட தேர் இன்னும் எண்டோமெண்ட்டில் டேட்டு கரெக்டாக அவ அனௌன்ஸ் பண்ணி பத்திரிக்கை விடுவா, கொடியேற்றுவா. ஆனாலும் இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்கிற போது March last Sunday of March two thousand twenty six அப்படிங்கிற மாரி இப்போ அனௌன்ஸ்மெண்ட் ஏதோ வந்திருக்கு. பட்டு கோயிலேருந்து அதை நிர்வாகத்துலேருந்து கன்ஃபார்ம் பண்ணுவா. எல்லோரும் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு திருநாவுக்கரசு சுவாமி ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். எந்த ஒரு தேருக்கும் இல்லாத ஒரு மகா பெருமை வந்து தியாகராஜ சுவாமியோட தேருக்கு உண்டு. என்ன கேட்டேன்னா ஆழித்தேர் வித்தகன்னு அவரை வந்து அடைமொழி கொடுத்து பாடியிருக்கார் திருநாவுக்கரசர். போழத்த வெண்மதியம் சூடி பொழுந்திறங்கு வேழ துரிவோர்த்தான் வெள்வழையாள் தான் பெரும ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஊழித்தீ அண்ணானை ஓங்கொடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே அப்படின்னு திருநாவுக்கரசு சுவாமிகள் அப்பேற்பட்ட பாடலை பாடியிருக்கார். அதனால் நம்ம வந்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமானோட தேருக்கு இது வரைக்கும் வராதவா ஒரு நடவை கிட்டக்க தான் திருவாரூரில் நடக்கிறது. டேட்டு இதெல்லாம் பத்திரிக்கை அனௌன்ஸ் பண்ணி அறிவித்து நிர்வாகத்தில் சொல்லுவாள். கரெக்டாக அந்த தேதிக்கு வந்து அது ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா தேரும் மாதிரி சாதாரணமாக தேரெல்லாம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்லாம் கிளம்பி ஏதாவது திருப்பி அந்த நிலையடிக்கு வந்துடும். இந்த தேர் வந்து பிள்ளையார் தேர், சுப்பிரமணியர் தேர், தியாகேச பெருமானோட தேர், பின்னாடி அம்பாள் தேர், அதுக்கடுத்து சண்டிகேஸ்வரர், அஞ்சு பஞ்ச மகாரதங்கள் போக போகிறது. மகாரதங்கள் பஞ்ச ரதங்கள் அஞ்சு ரதங்கள் வரப்போகிறது. ஒரே நாளில் ஓடும். எல்லாம் வல்ல தியாகேச பெருமான் திருவாரூர் வந்து அவசியம் அந்த தேரெல்லாம் பற்றி இழுத்து நம்மளோட பாவங்களெல்லாம் போக்கி அவரோட தியாகேச பெருமானோட புண்ணியத்தை பெறறதுக்கு பா அவரோட அருள் கடாட்சத்தை பெறறதுக்கு எல்லோரையும் வருக வருக என அன்புடன் அட்வான்ஸாக அழைக்கும் உங்கள் மைக் Ramaswamy from Kumbakonam. ஆரூரா தியாகேசா அவர் சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு பா கேட்க நேரம் இருக்கிறது கஷ்டம், மன்னிச்சுக்கணும். குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். தியாகேசா ஆரூரா ரத்தத்திலே கலந்து போயிடுச்சு தியாகேசனோட நாமங்கள். ஆரூரா தியாகேசா. எல்லாரும் அங்கே பக்தர்கள்லாம் பார்த்தேன்னா இதுக்கு தேரடி நண்பர்களும் அந்த தேர் இழுக்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் நிறையா இருப்பாள். நம்ம சின்னையாவோட தலைமையில அதி அற்புதமாக தேர் வரும். அந்த திருவாரூர் கோவிலில் கொடியேற்றிட்டான்னா அதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாள் வீதி உலா சுவாமியெல்லாம் டெய்லி போயிட்டு இருப்பார். சோமாஸ்கந்தரும் அப்புறம் பிள்ளையார், சுப்பிரமணியர், சோமாஸ்கந்தர் டெய்லி வீதி உலா ஐம்பத்தஞ்சு நாள் தெப்பம். அடுத்தது தெப்பம் தெப்பம் முடியறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் கட்டி அதுமாரி திருவாரூர் வந்து விழா கோலமாக பூண்டிருக்கும். மெய்யன்பர்கள் ஒவ்வொரு வருஷமும் பக்த கோடிகள் சிவனடியார்கள்லாம் ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டுருக்காங்க. லட்சக்கணக்குன்னு சொல்லணும். மொத்தம் டோட்டலாக லட்சக்கணக்கான பேர் வந்து எல்லாம் வல்ல தியாகேஸ்வரோட அந்த பேரருளை எல்லாரும் பார்க்கிறா. நீங்களும் வந்திருந்து இது கேட்கிறவா பார்க்காதவா நிச்சயம் வந்திருந்து கொஞ்ச நேரியாவது வடத்தை பற்றி இழுத்து அவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாக அன்போடு வேண்டு அழைக்கிறேன். உங்கள் அன்பன் ராமசுவாமி ஃப்ரம் கும்பகோணம். ஆரூரா தியாகேசா. நன்றி.